பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா, தாயில்லாத பிள்ளை இந்த பூமியிலே வாழுமா? மாந்த சக்கர தண்ணிய நாக்குல தொட்டு பேரு வச்சது நீதான், அம்மான்னு கூப்பிட வச்சது நீதான். பூஜையில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து அது நல்ல ராசி என்பார்கள். படத்தில் முதல் பாடலை பாட வைத்து அது நல்ல ராசி என்பார்கள். எத்தனையோ பாடல்களை நான் பாடி வந்தேன், இன்னும் இப்பும் இதுவரையும். அழகு தொட்டிலின் மேலே ஒரு ரோஜா மலர்ந்தது, தொட்டி தவறி விழுந்தது, விக்கி உயிரும் பிரிந்தது. இது யார் சாபமோ, இறைவன் செய்த கோலமோ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். எஸ், மறுபடியும் இந்த எபிசோட்ல சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எபிசோட்ல மறுபடியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த கானா பாடகர் அட்வொகேட் நம்மளோட செந்தில் அண்ணா தான் நம்ம கூட இருக்கார். வணக்கம் செந்தில்னா. ஆனா செந்தில்னா, எனக்கு சீரியஸாக சொல்ல போனா நீங்க பாடும்போது அப்படியே வந்துட்டு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மாதிரி வருது. ஏன்னா ரொம்ப நல்லா பாடுறீங்க. நான் சீரியஸாக சொல்றீங்க, உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு உண்மையாக சொல்ல போனா ஒரு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியே வந்துட்டு இருந்திருக்கணும். இப்போ வந்துட்டு நீங்க பாடும்போது ரொம்பவே ரசிக்கிறோம், ஏன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க பாடி மெய் மறந்து நிறைய பேர் வந்துட்டு ரசிச்சு போயிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க எந்த பாட்டு பாடினீங்க எல்லாருமே மெய் மறந்து ரசிச்சாங்க, ரொம்ப ரசிச்சாங்க அப்படின்னு சொன்னா என்ன பாட்டு சொல்வீங்க?
ஆமாம், ஒரு அம்மா சாங்கு, அது இன்னொருத்தரோட பாட்டு.
ஓகே,
அது அது இன்னொருத்தர் எல்லாருமே இன்னொருத்தரோட பாட்டு தானே பாடுவோம். அது எனக்கு பிடிச்சி அது நான் ரொம்ப பாடும்போது எங்கள் எல்லாருமே ரொம்ப ரசித்தாங்க.
ஆ
அது என்ன பாட்டுனா, பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா, தாயில்லாத பிள்ளை இந்த பூமியிலே வாழுமா, பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா.
தாயே
இதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னு சொல்கிறேன்னா, எல்லாருமே வந்து ரொம்ப ஆசையாக தான் ஒரு குழந்தைய வந்து கேட்டு கடவுள்கிட்ட இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு கல்யாணம் பண்ண இது கேட்டு இது பண்ணுவாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி குழந்தை கொஞ்சம் லேட்டாக தான் பிறந்தது. அந்த லேட்டாக பிறந்த குழந்தை அதை ரசிக்கிறதுக்கு அம்மா இல்லை, அந்த குழந்தை கூப்பிட்றதுக்கு அம்மா இல்லை, சாரி, அந்த அந்த குழந்தைய பார்க்கறது அம்மாவுக்கு வந்து குழந்தைய கூப்பிட்றதுக்கு இதெல்லாம் தகுதி இல்லாமல் போய், தகுதி இல்லாமல் மீன்ஸ் அந்த உரிமை இல்லாமல் போயிடுச்சு, இறந்துட்டாங்க.
பாட்டி இல்லை,
அந்த குழந்தைக்கு அம்மான்னு கூப்பிட்றதுக்கு அம்மா இல்லாமல் போச்சு. ஏன்னா ரெண்டு ரெண்டரை வயசு இருக்கும்போது இறந்துட்டாங்க. ஸோ அப்போ தான் வந்து நான் அந்த பாட்டை ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அந்த ஏன்னா எல்லாமே ஃபீலிங்ஸ் தான். அந்த ஃபீலிங் தான் மற்றவங்கிட்ட போய் ரீச் ஆகும்போது ரொம்ப ரசிக்கிறதுக்கூடிய ஒரு தன்மை வருது. அது எதுக்குன்னா இந்த பாட்டு அதான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்ல வரேன்னா, பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா, தாயில்லாத பிள்ளை இந்த பூமியிலே வாழுமா, மாந்த சக்கர தண்ணிய நாக்குல தொட்டு பேரு வச்சது நீதான், அம்மான்னு கூப்பிட வச்சது நீதான், நான் அந்த பசியில் அழுவும் போது எனக்கு பால் கொடுத்ததும் நீதான், என் கண்ணை தொடச்சதும் நீதான், ஆறாரிரோ அம்மா நீ பாடுவேன், உன் மடி மீதுதான் உன் பிள்ளை நான் தூங்குவேன், நான் தூங்கி எழுந்து கண்ணை விழிச்சதும் என் அம்மா எங்கன்னு தேடுவேன். பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா, தாயில்லாத பிள்ளை இந்த பூமியிலே வாழுமா. அம்மா அந்த பச்சை தண்ணிய கொடுத்தா கூட பாயாசமா குடிப்பேன், அம்மாக்கு எது நந்தாலும் துடிப்பேன். நான் அந்த சம்பாரிச்ச காசை என் அம்மா கையில கொடுப்பேன், அம்மா பேச்ச கேட்டு நடப்பேன், அமைதியா இருக்கும் எங்க அம்மா மதர் தெரசாவை போல. நான் செருப்பா இருப்பேன் என் அம்மா காலுக்கு கீழே. உலகில் எத்தனை தெய்வம் இருந்தா கூட என் அம்மா தாண்டா மேலே. பத்து மாதம் கருவினிலே சுமந்து பெத்த தாயம்மா, தாயில்லாத பிள்ளை இந்த பூமியிலே வாழுமா. மா என்ன தோளு மேல தூக்கி சுமக்க அப்பா எனக்கு இல்ல, நான் யாருக்கிட்ட சொல்ல. நான் அந்த கஷ்டத்தையும் மறந்து என் அம்மா கூட இருந்தேன், அம்மா கைய பிடிச்சி நடந்தேன். மறக்க முடியுமா இடுப்புல தூக்கி சுமந்ததே? நான் பிளைட்டில் போனாலும் அந்த சுகம் எனக்கு கிடைக்குமா? நான் பெரியவனா இருந்தா கூட எங்க அம்மாவுக்கு நான் எப்போதும் குழந்தை தானே, நீ பாரும்மா.
சூப்பர்ண்ணா. நான் மட்டும் இல்லை, இப்போ நீங்களே பார்க்கலாம் நம்ம கூட இருக்கிற தம். ஏன்னா நீங்க பாடும்போது அவனை உண்மையை சொல்றேன், இவன்லாம் வந்துட்டு ஷூட் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓரமா அங்க போயிட்டு உட்காந்துருவான். ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல, நின்னு உங்களே பார்த்துட்டு இருக்கான். அப்போ சீ வேற லெவல் தான் நீங்க பாடுறது, சத்தியமா சொல்றேன்.
நன்றி.
ஏன்னா சொல்லுவாங்கல்ல, அம்மா இருக்கிறவங்களுக்கு அதோட உணர்ச்சி தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் அது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு புரியும்.
தெரியாது.
நம்ம இருக்கும்போது அவங்கள வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்றோமோ இல்லையோ, ஆனா இல்லாத போது தான் நிறைய பேருக்கு புரியும் அது அதோட வலி என்னன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா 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 எனக்கு ரொம்ப அது ரொம்ப வருத்தம்.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது?
எனக்கும் அம்மா இல்லை, என் குழந்தைக்கும் அம்மா இல்லை. இப்போ நான் வந்து ஒரு இது பண்ணிக்கிறேன், எனக்கு அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க எல்லாம் ரைட்டு, ரெண்டாவது குழந்தை அம்மா எல்லாம் பார்த்துக்கிறாங்க, அதெல்லாம் ரைட்டு, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு வடுவாக வந்ததுன்னா அது ஆறுது கஷ்டம்.
ஆமா
அந்த மாதிரி என் குழந்தைக்கு பெரிய பொண்ணுக்கு வந்து வடுவாக இருக்குது, குழந்தைக்கு வந்து அம்மா இல்லை. ஸோ அந்த ஃபீல் எனக்கும் இருக்குது. அதான் சொன்னேன், தொண்ணூறு வயசு அம்மா கூட அறுபத்தஞ்சு வயசு பையன் குழந்தை தான்.
ஆமா,
அதான் சொன்னேன், நான் பெரியவனாக வளர்ந்தா கூட உனக்கு குழந்தை தானம்மா.
குழந்தைதான்.
அந்த லைனை லாஸ்ட்டாக நான் சொல்ல சரியாக மென் சரியாக வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணல. ஆனால் இருந்தாலும் இதுதான் வந்து நான் சொல்ல வருது, நான் பெரியவனாக வளர்ந்தா கூட உனக்கு குழந்தை தான்.
அது புரிஞ்சிச்சு, அது புரியும். நான் டெஃபினட்டா நீங்க சொல்றது எல்லாமே இன்டர்செக்ட் ஆகுது.
இதுதான் இந்த பாட்டை ரொம்ப பேர் ரசித்து கண் கலங்கியிருக்காங்க. இது ஆக்சுவலாக இது என்னோட ப இது
இல்ல நானே இப்போ கலங்கி எனக்கு நான் அழக்கூடாதுன்னு பாக்குறேன். ஏன்னா இன்டர்வியூ ஏன்னா ஏன்னா இப்போ நம்மளே வந்துட்டு ஓப்பனாக சொல்ல போனால் ஷூட்டு பிஸியாக இருக்கும்போது போவோம், வீட்டில் திட்டுவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் வீட்டுக்கு போயிட்டு நம்ம அந்த அம்மான்னு சொல்லிட்டு யார் இருக்காங்களோ இல்லையோ கத்துறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம ஒரு இமோஷன்.
ஆமாம் ஆமாம்
என்னதான் நடந்தாலும் சரி, at the end of the day நம்ம தேடுறது யாரு?
அம்மா தான்.
அம்மா தான். ஸோ அது அந்த மாதிரி நீங்கள் பாட்டு பாடும்போது சரி ஓகே நம்மளும் திட்டிருக்கோம், எல்லாருமே சண்டை போடுவாங்க, அது கேட்கும்போது ஓகே ரைட் அந்த மாதிரி இருந்ததுன்னா. பட் எனிவேஸ் ரொம்ப எமோஷ்னலாக பண்ணீங்க, என்னையும் ஒரு ஒரு ஜோனுக்கு கூட்டு போயிட்டீங்க. ஏன்னா நான் அவ்வளோ சீக்கிரமாக எமோஷனல் ஆக மாட்டேன்.
கண்டிப்பாக.
பட் அம்மா இன்டர்செக்ட் ஆச்சுதுன்னா தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அந்த அந்த அம்மாக்கு ஈக்குவல் தான் அப்பாவும். அப்பாவும் எந்த இடத்துல சலிச்சது இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா மாதிரி தான். நான் எங்கள் அம்மாவுக்கு அம்மாவுக்கு எவ்வளோ பாசம் கொடுக்குறேனோ அதே தான். அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க நான் அம்மாவோட செல்லம் அப்பா இல்லைன்னு. எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப பெரிய ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்பார். எதிர்க்க எதிர்க்க வந்தால் கூட எங்கள் அப்பா நான் இங்கே நிற்கிறேன்னா அப்படிலாம் கேட்க மாட்டார். என் பையன் எந்த பழக்கமும் பண்ண மாட்டான் அப்போ சொன்ன வார்த்தை இது வரைக்கும் என்னை வந்து நடத்தின்னு வருது.
Super nice.
எங்கள் அப்பா என் மேலே வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நான் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்கள் அப்பாவை நான் இது வரைக்கும் திட்டுனதில்லை. எல்லா பசங்களும் அடிப்பாங்க, உண்மையில சொல்ல போனால் ஓப்பனாக சொல்கிறேன், அடிப்பாங்க திட்டுவாங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட அந்த மாதிரி மிஸ்பிஹேவ்லாம் பண்ணதில்லை. அந்த மாதிரி ஒரு எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் அவர் இறக்கும் போது வரைக்கும் என்னை குறித்து சந்தோஷப்பட்டு தான் செத்தார். என்னோட ரொம்ப செல்ல புள்ளைன்னு சொல்லி என்னை என்னை சாகும்போது சொன்னார். எங்கள் அப்பா தூக்கிட்டேன், முடியல அவருக்கு, தூக்கிட்டு போகிறேன், கால்லாம் கொஞ்சம் காயமாக இருந்தது, சுகரில் எடுக்கிற மாதிரி. அப்போ எங்கள் அப்பாவை தூக்கிட்டு போகிறேன், என் செல்ல பிள்ளைக்கு நான் ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேன்னாரு. நீ கவலைப்படாத அப்படின்ட்டு போனார். அடுத்த நாள் இல்லை. ஸோ அதனால் வந்து எங்கள் அப்பாவும் ரொம்ப நேசிப்பேன், எங்கள் அம்மா ரெண்டு பேரும் ஈக்குவல்.
அப்பாவுக்காக எதனா தனித்துவமாக பாட்டு வச்சிருக்கீங்களா?
எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா, எங்கள் அப்பா மட்டும் இப்போ உயிரோடு அங்கே பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், எங்கள் அப்பா இந்த பாட்டு தான் எங்களுக்காக பாடுவார், எங்களை நினச்சி பாடுவார் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன பாட்டு நான் சொல்லு? அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான், இது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா. இந்த பாட்டு. ஏன்னா எங்கள் அப்பா எல்லாரையும் அப்படி பார்த்தாரு அவங்க வீட்டில். எங்களை பார்க்க வந்து எங்கள் அப்பா சைடில் ஆள் இல்லை, பார்க்கவும் இல்லை. எங்கள் அப்பா அதை மட்டும் தான் ஃபீல் பண்ணியிருப்பார் மேலே, எங்கள் அம்மா ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டு சைடு எல்லாரும் எங்களை பார்த்துக்கிறாங்க நல்லா, எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை பண்ணுறாங்க. மொதல் இருந்திருந்தால் எங்கள் அம்மா மட்டும் எங்கள் அம்மா அம்மா மட்டும் தான் சப்போர்ட்டு. இன்றைக்கி பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கடவுள். அதுக்கப்புறம் எங்களுக்கு கொடுத்த எங்கள் அம்மாவோட சொந்தம் பெரிய சப்போர்ட்டு. இதை வந்து இதை இதை எதை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணாமல் இருக்கிறீங்களோ நிச்சயமாக இந்த விஷயம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு, இந்த நான் சொல்கிற இந்த விஷயம் டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எல்லாரும்.
நிச்சயமா டெஃபினட்டா நீங்க சொல்றது எல்லாமே டெலிகாஸ்ட் தான், உங்களுக்கு கவலைப்படாதீங்க, அதுக்கு நான் கேரண்டி.
அதுதான்.
ஓகே நான் ரைட். நான் இப்போ நீங்க ரசிச்சு நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, நீங்க யாரை ரொம்ப ரசிச்சு கேட்டிருக்கீங்க?
ஐயோ
லைக் இவரை நான் அஸ்பைரிங்கா எடுத்திருக்கேன்ப்பா, இவர் பாடினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா.
ரொம்ப பிடிக்குங்க எங்கள் வீட்டுக்கிட்ட யாருன்னா ரவின்னு சொல்லிட்டு, அந்த அங்கிள் பேர் ரவி, கானா பாடுகிறவர், ஆயிரம் விளக்கு செல்வத்தோட தம்பி, என் ஃப்ரெண்டுக்கு அப்பா.
அவரோட அண்ணன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு, பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு அவரோட அப்பா. ரெண்டாவது பெனின்னு சொல்லிட்டு அவருக்கு அப்பா, மூணாவது தாவீதுன்னு மூணு பேர். அதில் பெனியில் என்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக, பிரகாஷ் அண்ணன் தான் ரொம்ப க்ளோஸு. பெனில் வந்து எங்களோட ஏஜ்னால கொஞ்சம் இதுவாக இருப்போம். அவர் நிறைய வாட்டி இதை அடிக்கடி ஷேர் பண்ணுவோம். அப்படியாப்பா அப்படியா போனார். என்னென்னா அங்கேருந்து வருவார் ஸ்ட்ரீட்டில், அந்த எண்ட்லேருந்து பாடுவாருங்க. அவ்வளோ வாய்ஸ் அவ்வளோ டோனாக, மைக்கே தேவையில்லை. இன்றைக்கி நான் இப்படி இந்த மாதிரி கத்தி பாடுறா கூட அவரோட ஸ்டைல் தான் அது. இங்கேருந்து கத்துவார். எதுவுமே ஒரு வாய்ஸோட கிராக்கோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த வாய்ஸில் எந்த ஒரு என்ன சொல்கிறது அலைன்மெண்ட் இல்லாமலாம் இருக்காது, எல்லாம் நீட்டாக இருக்கும். அங்கே கத்துவார், ஒரு பாட்டு பாடுவார். அந்த பாட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எப்போ நான் டென்த்து படிக்கும்போது கேட்டேன். டென்த்து படிக்கும்போது கேட்ட பாட்டு இன்னும் ஞாபகம் இருக்குது.
என்ன பாட்டுனா அது?
பூஜையில் குத்து விளக்கு ஏற்றி வைத்து அது நல்ல ராசி என்பார்கள், படத்தில் முதல் பாடலை பாட வைத்து அது நல்ல ராசி என்பார்கள், எத்தனையோ பாடல்களை நான் பாடி வந்தேன் இன்னும் இப்பும் இதுவரையும். இப்படி நிறுத்திடுவாருங்க ஒரு பாட்டை.
ஆ,
நம்மளும் பத்து நிமிஷமா நிற்போம். அடுத்த லைன் பாடுவார், அடுத்த லைன் பாடுவார், அடுத்த லைன் பாடுவார்னு சீப்போன்னு வீட்டுக்கே போயிடுவோம். வீட்டுக்கு போயிட்டு ரெடி ஆகிட்டு வருவோம். அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக எனக்கு தான் தலைவர்கள் நல்ல ரசிகர்கள், அவர் விரும்பும் வகையில் விருந்து படைப்பேன், பாட்டாலே புத்தி சொல். இந்த சாங்கை இது பாடுறதுக்கு வந்து தெரியும் இந்த சாங்குன்னு. அந்த மாதிரி ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர்.
அது ஏன் அதனால அப்படியே கேப் விட்டுருவாரு?
அந்த எக்ஸ்பெக்டேஷனை அவர் எதிர்பார்ப்பாரு. அவர் ரெண்டு லைன் பாடி நிறுத்திட்டாருன்னா அடுத்து நம்ம வெயிட் பண்ணுவோம்ல, அவர் பாடுவாரா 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 பாடுவாரான்னு.
Okay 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 okay.
இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஏற்படுத்திட்டு போயிடுவார். அந்த மாதிரி இருக்கும் அவரோட குரல், அருமையான குரல், சூப்பராக இருக்கும் அவர் வாய்ஸு. இங்கே அவரும் இல்லை, இறந்துட்டார். ஆனால் ரொம்ப நல்ல வாய்ஸ் இருக்கிற ஒரு மனுஷன் எனக்கு தெரிஞ்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகர் அவர். அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் இறந்துட்டாங்க. நம்மளுக்கு வீரமணி அண்ணன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார் எங்கள் வீட்டுக்கிட்ட. அவர் ரொம்ப, நான் நான் தபலா வாசிக்கும் போதெல்லாம் சின்னதில் என் கூட தபலா பேக் எடுத்துகிட்டு வருவார். அவரும் நல்லா பாடுவார், சர்ச்சில் பண்ணார். அவர் இந்த கோவிடில் இறந்துட்டார். இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர்.
சரி, அவர் கூட எந்த மாதிரியான பாட்டெல்லாம் சேர்ந்து பாடிருப்பாரு பாடு?
அவர் கானா சாங்கெல்லாம் இல்லை, இந்த சினிமா பாடலை பாடுவார், பொருத்தனையில் பாடுவார். மாதா கோவில் போ தெருவில் பொருத்தனை பாடுறவர், அந்த பாட்டு பாடுவார்.
ஆமா,
அவர் அவர் சில பாட்டெலாம் பாடுவார்.
இந்த பாட முடியுமா நம்ம?
அவர் அவர் பாடின பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா, நல்லவரே வல்லவரே இயேசு கிருபை உள்ளவரே, உன் பாதம் பணிந்து நான் தினம் நாளும் தொழுதுவேன். கடைசியாக சாவத்துக்கு முன்னாடி நான் கேட்ட பாட்டு இதுதான் பாடினார் அவர். அந்த பாட்டு பாடுவார். கோவிலுங்களில் பாட்டு பாடுவார், மாதா சாங் பாடுவார், நிறைய மாதிரி நிறைய சாங்லாம் பாடுவார்.
அது அதனால் எனக்கு ரொம்ப கூடயே இருந்தார். கடைசியில் அவர் ஒரு நாங்கள் ஜிம்முக்கு போகும்போதெல்லாம் கூட வருவார். அவர் இறந்துட்டார். ஒரு வருத்தம். ஆனால் இருந்தாலும் அவங்க பசங்களாம் இன்றைக்கி ஒரு நல்ல பொசிஷன் இருக்கார். ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணார். ரொம்ப ரொம்ப லைஃப்பில் கஷ்டப்பட்டு பண்ணால் இன்றைக்கி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கார். அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தான் அதுவும்.
சூப்பர், நைஸ். நம்ம எல்லாருமே வந்துட்டு ஏரியானாலே ஒரு அட்டி இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஆமாம். ம்.
டேய் தம்பி வாடா அப்படின்னு சொன்னா கூட நம்ம உரிமையா சொல்லிட்டு கூடுவோம். அந்த மாதிரி வந்துட்டு உங்க ஏரியா ஃப்ரெண்ட்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம்.
உங்க ஏரியா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்காக, ஏரியா ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஒரு பாட்டு ஒன்று பாடணும், உங்க தம்பிங்களுக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடணும்னா என்னன்னு சொல்லுங்க.
ஏரியா ஃப்ரெண்ட்ஸு, அதான் ஏரியா ஃப்ரெண்ட்ஸுனால் நிறைய பேர் இருந்தாங்க எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கும்போது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் வெக்கேட் பண்ணி பெரும்பாக்கம் கண்ணகி நகர் போட்டதுக்கப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிளும் உடஞ்சிருச்சு. ஆனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க எனக்கு. இப்போ இந்த காலேஜில் படிச்சவங்க அவங்கவுங்க ஒரு ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ நான் போய் பார்ப்பேன், அவங்க வந்து பார்ப்பாங்க. அப்படி பா அப்படி தான் பார்க்க அப்படி தான் எல்லாருமே இதுவாக இருந்தாங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிலருக்கு ஒரு ஒரு பாட்டு பிடிக்கும் இல்லையா, இவன் வந்து இது பாடுன்னு சொல்லுவான், அது பாடு. ஆனால் மொத்தமாக எல்லாரும் பா பார்க்கும்போது நாங்கள் ஃபீல் ஆகும்போது நம்ம ஏரியாவில் ஒரு பையன் தம்பி இருந்தான், விக்கின்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டுவான். நான் இன்றைக்கி நான் லா காலேஜ் படித்து முடிக்கிறதுக்கு அது அவங்க ஒரு பர்சன்ட்டு. ஏன்னா நான் வந்து ஃபீஸ் கட்டணும்னா ஆட்டோ ஓட்டி தான் கட்டணும். ஏன்னா சோர்ஸ் இல்லை எங்களுக்கு, பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கட்ட முடியாது. அப்போ வந்து ஆட்டோ நான் வாங்குறதுக்கு அவன் தான் காரணமாக இருந்தான். அவனோட ஆட்டோ புக்கை அடமானம் வச்சு எனக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தான். அதில் தான் நான் ஆட்டோ ஓட்டி இது பண்ணேன். அப்போ தான் வந்து அவன் இறந்துட்டான். இருபத்தொம்போது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துட்டான். அப்போ தான் அவனுக்கு போன வருஷம் அப்போ தான் அவனுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும்போது அவனை நினச்சி தான் பாடினேன்.
போன வருஷம்
அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவனை கூப்பிடுவாங்க, அந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூப்பிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாடா தம்பி பாடுனா என்ன தான் கூப்பிடுவாங்க, வாடா. ஏன்னா நான் வந்து ரெகுலராக ப்ரொஃபஷனலாக பாடுறேன் இல்லை, என்னோடய ஃபீல் எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சிங்க ஏதோ அந்த ஃபீலை தான் பாடுவேன் நான். அதுதான் போய் இப்போ உங்களுக்கு ரீச் ஆகுது, உங்களுக்கு எல்லாம் பிடிக்குதுன்னா இது என்னோடய ஃபீலு.
அது நம்மளுக்கு புரியுதுண்ணா, ஃபீல் ஆகுது.
ஒரு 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 ப்ரொஃபஷனலாக நான் சிங்கர் பா போய் பாட போகிறேன்னு போனால் அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஆனால் ஃபீல் இருக்காது.
ஆமா,
அப்போ நான் போடும்போது அவனுக்கு நான் போய் பாடுறேன், இதுவும் ஒரு கானா சாங் தான், இன்னொரு பாடுன்னு தான் அப்போ சொல்கிறேன். அழகு தொட்டிலின் மேலே ஒரு ரோஜா மலர்ந்தது, தொட்டி தவறி விழுந்தது, விக்கி உயிரும் பிரிந்தது, இது யார் சாபமோ இறைவன் செய்த கோலமோ, இறைவா உனக்கு மனசாட்சி இல்ல, இந்த மரணத்தை தடுக்க வேற வழியா இல்ல, படைத்த தெய்வமே இப்படி பறித்து கொண்டாயே, மனைவி பிள்ளை கண்ணீரை நடுத்தெருவில் வடிக்க வைத்தாயே, ஒரு பொழுதாவது அவனை பிள்ளையிடம் சேர்த்து கொள்ளிடுங்க, மீண்டும் தகப்பனாக குடும்பத்திலே மாற்றி வையுங்க, அழகு தொட்டிலின் மேலே ஒரு ரோஜா மலர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடினேன்.
இது உங்க ஃப்ரெண்டு விக்கிக்காக மட்டும் இல்ல, பாத்துட்டு எல்லாம் அதான் தம்பி.
தம்பி, அவன் தம்பி ஃப்ரெண்டு எல்லாமே.
ஏன்னா பிறப்புன்னு ஒன்று இருந்தா இறப்புன்னு சொல்லிட்டு டெஃபினட்டா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம் நானும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இழந்திருக்கேன். இது கேட்கும்போது அந்த விக்கின் பேர் எடுத்துட்டு என் ஃப்ரெண்டோட பேரை போட்டால் கூட அதில் பொருந்துன்னு கூட சொல்லலாம்.
ஆமா ஆமா ஆமாம், அவங்க பா போடலாம். யார் நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யார் இருந்தாலும் அது அந் அந்த இதில் அதெல்லாம் போடலாம். இரங்கல்னாலே ஸோ அப்படி தானே.
சூப்பர்ண்ணா, ரொம்ப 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 நல்லா பாடுறீங்க. டெஃபினட்டாக இந்த எபிசோட் ஃபுல்லாகவே எங்களை ஃபீல் பண்ண வச்சுட்டீங்கன்னே கூட சொல்லலாம்.
கண்டிப்பாக எல்லா எல்லாரோட பாட்டை கேட்டிருக்கேன்.
ஏன்னா
கேட்டு அதை நான் தனியாக இப்போது இப்போ நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்ககிட்ட எனக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும். நான் எப்போ போனாலும் எங்கே போனாலுமே எனக்கு யாருனா ஒருத்தவங்களாலும் அவங்கள போட்டியாக நினைக்க மாட்டேன். அவங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கணும்னு தான் நினைப்பேன்.
கற்றுக்கணும். ஆமாம்,
அதுதான் எனக்கு தெரிஞ்சது எல்லா இடத்துலையுமே. நான் எல்லா இடத்துக்கு போனாலும் யாருக்கிட்டையாவது அவங்கள வந்து இப்போது நான் ஒரு தபலா வாசிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு தபலா வாசிக்க வந்தாருன்னா நான் என்ன வாசிக்க போகிறேன் ஒத்து தபலா வாசி அப்படிலாம் சொல்ல மாட்டேன். அவர் கண்டிப்பாக நான் ஒன்று வாசிப்பார், அவர்கிட்ட நான் ஒன்று கற்றுக்கலாம். அவர்கிட்ட நான் போய் எல்லார்கிட்டையும் நான் ஃப்ரெண்டாக போய் மிங்கிள் ஆகிடுவேன். கண்டி யாரையும் வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டாக நினைக்க மாட்டேன்.
நீங்கள் பாட்டு பாடினாலே போதுமே, நான் எல்லாருமே ஃப்ரெண்ட் ஆகிடுவேன்.
அதான் எல்லாமே சிக்னலில் போவேன், சிக்னலில் போவேன், எங்கன்னா போவேன். எனக்கு சும்மா நான் ரோட்டில் பாட்டுனே போகல. அப்போ பா பாடும்போது அப்போ நான் எனக்கு பார்ப்பாங்க, திடீர்னு நான் நிறுத்திடுவேன். இதே மாதிரி தானே எனக்கு அவரோட ஸ்டைல் போல் நிறுத்திடுவேன். என்னென்னு பார்த்துட்டு யாருன்னா வந்து என்னாச்சு, நல்லா தானே பாடிருந்தீங்க பாடல இல்லை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சொல்கிறேன், அந்த க இந்த ஒரு பாட்டு கூட ஒரு பாட்டு பாடியிருந்தேன். சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானே செய்தி சொல்ல யாரும் தூது சொல்ல காணேன் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன். இந்த பாட்டோட வரி என்னன்னு தெரியல போல. அவங்க நல்லா தானே இருந்தது இந்த பாட்டு, ஏதோ பாடிடலாம். கண்கள் இரண்டும் ரெண்டும் உன்னை கண்டு பேசுமோ, காலமினிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஓல்டு சாங். அதை பாடி இது பண்ணேன். அது பாடி முடிஞ்சதுக்கப்புறம் நான் அந்த அம்மா சாங் கூட, அம்மா சாங் தான் இளையராஜா அம்மா சாங்கு, அதை எல்லாமே பாட்டு கேட்டு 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 நைட்டில் மோஸ்ட்டாக வந்து பாட்டு தான் கேட்பேன்.
சூப்பர்.
நிறைய பாட்டு கேட்பேன், எல்லா பாட்டும் கேட்பேன்.
ஆக முதல்ல என்ன ஆக போகுதுன்னா, இப்போ நீங்கள் நம்ம நேர்களுக்காக பாடினதுக்கு அப்புறமா இந்த எபிசோட்ல இருக்கிற பாட்டை தான், உங்களோட பாட்டை தான் ஆல்மோஸ்ட் கேட்க போறாங்க. ஏன்னா இந்த எபிசோட் ஃபுல்லாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இமோஷனலாகவே எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா, ரைட் ஃப்ரம் ஸ்டார்ட் பண்ணது அம்மாலேருந்து ஃப்ரெண்ட் வரைக்கும் முடிச்சிட்டீங்க. சூப்பர்ண்ணா, எல்லாமே வந்துட்டு ஒரு இமோஷனலாக தான் இருந்தது, எல்லாமே ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருந்தது.
ஆமாம்,
சூப்பர்ண்ணா, இந்த மாதிரி ஒரு பவர் பேக்டான எபிசோட் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றிண்ணா. மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் செந்தில்னா.
thank you.